Krishnagiri யில் சிறு சேமிப்பு திட்டம் மூலம் பண மோசடி செய்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக. வணக்கம் ஜனனி. அதாவது Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளியில் தனியார் நிதி நிறுவனம் வந்து செயல்பட்டு வந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியைச் சேர்ந்த ராபர்ட் மற்றும் அவரது சகோதரி வனிதா ஆகியோர் வந்து போச்சம்பள்ளியில ஃபைனான்ஸ், சிட் ஃபண்ட்ஸ், டிராவல்ஸ், சிறு சேமிப்பு திட்டம், தீபாவளி சிறு சேமிப்பு திட்டம், சூப்பர் மார்க்கெட் என 7 நிறுவனங்கள் வந்து நடத்தி வந்தனர். இதுல வந்து தீபாவளி சிறு சேமிப்பு திட்டத்துல மாதம் 300 வீதம் ஆண்டுக்கு 3500 கட்டினால் சுமார் 9000 மதிப்புள்ள பல்வேறு பொருட்கள் வந்து வழங்கப்படும் என விளம்பரப்படுத்தி இருந்தனர். இதை நம்பி Krishnagiri, தருமபுரி, திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து முதலீடு செய்தனர். மேலும் வந்து இதுல பலர் ஏஜென்ட்டுகளாக மாறி கிராமங்கள்ல இருந்து உள்ள உறவினர்கள், நம் நண்பர்களை வந்து இந்த திட்டத்துல வந்து இணைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் வந்து தனியார் நிதி நிறுவனத்திற்கு சுமார் 9 கோடிக்கும் மேல் வந்து வருவாய் வந்து தற்போது கிடைத்திருக்கிறது. ஆனால் வாக்குறுதி வந்து அளித்ததின் அடிப்படையில வந்து அந்த தனியார் நிறுவனம் வந்து தீபாவளிக்கு எந்த பொருட்களையும் கொடுக்காமல் மக்களை வந்து ஏமாற்றி வந்திருக்கிறது. இதனால வந்து ஆத்திரமடைந்த மக்கள் வந்து கடந்த டிசம்பர் மாதம் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்திருந்தார்கள். மேலும் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அளித்த புகாரின் அடிப்படையில தனியார் நிதி நிறுவனத்தின் மேலாளர் வந்து வனிதாவை போலீசார் வந்து கைது செய்திருந்தனர். இந்த நிலையில தலைமறைவாக உள்ள அவரின் சகோதரர் ராபர்ட்டை வந்து போலீசார் வந்து கைது நடவடிக்கை வந்து செய்யவில்லை என கூறி பாதிக்கப்பட்ட மக்களின் வந்து பணத்தை மீட்டு தரவில்லை என்றும் இன்று வந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து Krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் வந்து அமைச்சர், காவல் நிலையம், ஆட்சியர் அலுவலகம் என அனைவரிடமும் புகார் அளித்தோம், இதுவரை பணத்தை வந்து மீட்டு தரவில்லை என கூறி மக்கள் முற்றுகை போராட்டத்தில் வந்து தற்போது ஈடுபட்டு வந்துள்ளனர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த மக்களிடம் வந்து மாவட்ட ஆட்சியர் சரை வந்து நேரடியாகவும் மேலும் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்ததின் அடிப்படையில இதனை அடுத்து வந்து தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்ட அந்த மக்கள் வந்து போராட்டத்தை தற்போது கைவிட்டு கலைந்து வருகிறார்கள். ஜனனி.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி பிரகாஷ்.